முத்துராமலிங்க தேவரின் ஜெயந்தி விழா மற்றும் குரு பூஜை நேற்று விழாவாக கொண்டாடப்பட்டது. பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் முத்துராமலிங்க தேவரின் நினைவிடத்திற்கு வந்து அவருக்கு மரியாதை செலுத்தினர். அதன்படி இன்று திடீரென முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம், முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன், அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் மூவரும் ஒன்றாக மரியாதை செலுத்தினர். இது அதிமுகவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் முத்துராமலிங்க தேவர் நினைவிடத்தில் மரியாதை செலுத்திவிட்டு மதுரையில் செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியிடம் இது தொடர்பான கேள்விகள் எழுப்பப்பட்டன. அதற்கு அவர் கூறியதாவது, மூவரும் செய்தியாளர்களை சந்தித்ததாக தகவல் வந்தது. ஆனால் என்ன பேசினார்கள் என இன்னும் பார்க்கவில்லை. அதிமுகவில் இருந்த போதே அவர்கள் போட்ட திட்டம்தான் இது. அவர்கள் குழி பறித்ததன் காரணமாகவும் இப்படியான துரோகிகள் அதிமுகவில் இருந்ததால் தான் நாங்கள் 2021 வெற்றி வாய்ப்பை இழந்துவிட்டோம். 2 நாளுக்கு முன்பு திமுக அரசை பற்றி பேசிய ஓ பன்னீர்செல்வம் அதிமுகவை இணைக்கப் போகிறார். உண்மையான அதிமுக தொண்டர்கள் அப்படி பேச மாட்டார்கள். செங்கோட்டையனை பதவியில் இருந்து நீக்குவதற்கு எந்த தயக்கமும் இல்லை. ஏற்கனவே பதவிகளில் இருந்து நீக்கப்பட்டுள்ளார். அதிமுகவை பொறுத்தவரை யார் துரோகம் செய்தாலும் தலைமையின் கருத்தை கடைபிடிக்காவிட்டால் அவர் மீது நிச்சயம் நடவடிக்கை எடுக்கப்படும். எத்தனை எட்டப்பர்கள் துரோகிகள் வந்தாலும் அதிமுகவை வீழ்த்த முடியாது. எங்களுடன் இருப்பவர்கள் உண்மையான அதிமுகவினர். எம்ஜிஆர் காலத்தில் இருந்து தற்போது வரை அணி பிழறாமல் இருப்பவர்கள் இங்கு இருக்கிறார்கள். அவர்களை பற்றி பேசுவதே பயனற்றது. கால நேரம்தான் வீண். கடந்த 10 ஆண்டு காலமாக திமுகவில் பிரதான எதிர்கட்சியாக கூட வர முடியவில்லை. அதுவும் கருணாநிதி இருந்த காலத்திலேயே. ஆனால் நாங்கள் தற்போது 75 சட்டமன்ற உறுப்பினர்களோடு பிரதான எதிர்கட்சியாக இருக்கிறோம். செங்கோட்டையன் இப்படி இருப்பதால் தான் அந்தியூரில் அதிமுகவால் வெல்ல முடியவில்லை. அதிமுக இரண்டாக இருந்த காலத்தில் தனி சின்னமான சேவல் சின்னத்திலேயே பெரியசாமி என்னும் எம்எல்ஏ வென்றார். ஆனால் தற்போது 1020 வாக்குகளில் தோல்வியுற்றோம். இப்படியான உள்குத்து வேலையால் தான் அதிமுகவால் 2021 வெல்ல முடியவில்லை. தற்போது பயிர் செழித்து வருகிறது, களைகள் அகற்றப்படுகிறது என தெரிவித்தார். முன்னதாக சட்டமன்ற உள்ளாட்சி நாடாளுமன்ற தேர்தலில் தொடர் தோல்வியை அதிமுக சந்தித்து வருகிறது. இதற்கு முக்கிய காரணம் எடப்பாடி பழனிசாமியின் பிடிவாதமே காரணம். பிரிந்து கிடக்கும் அதிமுக ஒன்றிணைந்தால் மட்டுமே வெற்றி நிச்சயம் என OPS, Sasikala, KC Palaniswami உள்ளிட்டோர் தொடர்ந்து கூறி வருகிறார். இந்நிலையில் தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கிற நிலையில் இயக்கத்தின் எதிர்காலம், கட்சி மற்றும் தொண்டர்களின் நலனை கருத்தில் கொண்டு அனைவரும் விட்டுக் கொடுத்து இயக்கத்தை ஒன்றுபடுத்துகிற முயற்சியில் இறங்க வேண்டும் என KC Palaniswami கூறியுள்ளார். இது தொடர்பாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் KC Palaniswami வெளியிட்டுள்ள எக்ஸ் தளத்தில் தேவர் ஜெயந்தியை முன்னிட்டு செங்கோட்டையன், ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் சந்திப்பு நடந்திருக்கிறது.
இதன் எதிரொலியாக எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனை அதிமுக கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பில் இருந்து நீக்குவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. இந்த சந்திப்பின் மூலம் எடப்பாடி பழனிசாமி இந்த இயக்கத்தை ஒன்றுபடுத்தி விடலாம் என்று நினைக்க மாட்டார். மாறாக செங்கோட்டையனையும் கட்சியை விட்டு நீக்கிவிடலாம் என்று மட்டுமே யோசிப்பார். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மறைந்து 8 ஆண்டுகள் கடந்தும் இன்று வரை அதிமுக ஆட்சிக்கு தலைவர் உருவெடுக்கவில்லை. தலைவராக உருவெடுக்காவிட்டாலும் பரவாயில்லை, கட்சிக்குள் கருத்து வேறுபாடுகள் இல்லாமல் பிளவுகள் இல்லாமல் எல்லோரையும் அரவணைத்தும் ஒருங்கிணைத்து வழிநடத்தும் பண்பும் இல்லை. இந்த இரண்டும் தான் அதிமுக கட்சியின் பலவீனத்துக்கு காரணமாக உள்ளது. எது எப்படியோ ஒன்றுபட்ட அதிமுக கட்சி உருவாக்க வேண்டும். இது நடக்காவிட்டால் அதிமுகவின் வாக்கு வங்கி சிதறும். இதை பயன்படுத்திக் கொள்ள விஜயும் பாஜகவும் தயாராக இருக்கிறார்கள். தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கிற நிலையில் இயக்கத்தின் எதிர்காலம் மற்றும் கட்சி தொண்டர்களின் நலனை கருத்தில் கொண்டும் அனைவரும் விட்டுக் கொடுத்து இயக்கத்தை ஒன்றுபடுத்துகிற முயற்சியில் இறங்க வேண்டும். கட்சியை ஒருங்கிணைக்க சென்ற ஆண்டு நான் எடுத்த முயற்சிக்கு அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்திருந்தால் இந்நேரம் ஒரு வலிமையான அதிமுக கட்டமைக்கப்பட்டிருக்கும் என தெரிவித்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.